ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வின்டேஜ் மாடல் pendulum கிளாக்கோட சர்வீஸ் வீடியோ தான். இந்த pendulum clock வந்து என்கிட்ட ஆல்ரெடி ரொம்ப நாளாகவே இருக்குது. நான் இதை கொஞ்சம் சர்வீஸ்க்காக வந்துச்சு. நான் சர்வீஸ் இன்னும் பண்ணாமல் இதை அப்படியே வச்சுருக்கேன். அவரும் வந்து இல்லைங்க இது வேண்டாம், எனக்கு சர்வீஸ் பார்த்தாலும் இது நான் இப்போ யூஸ் பண்ண போகிறதால நீங்களே எடுத்துக்கோங்கன்னாங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம அவர்கிட்ட பே பண்ணி இதை வாங்கியாச்சு. இந்த கிளாக்கை நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கும்போது கொஞ்சம் டைம் இல்லாததுனால இருந்துச்சு. போன தடவை ஒரு டேபிள் clock ஒன்று சர்வீஸ் பார்த்து போட்டிருந்தோம். அதே மாதிரி இதையும் நம்ம வந்து சர்வீஸ் பார்த்துடலாம் அப்படின்ட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோஸில் பார்த்திங்கன்னா இதுதான் இப்போ சர்வீஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முள் எல்லாமே அவர் ஆல்ரெடி கைட்டியே கொடுத்துட்டாரு. இது அப்படியே நம்மக்கிட்ட பேக்கிங்காக பண்ணி கொடுத்ததுனால நம்ம அப்படியே வச்சுருந்தோம். இப்போ நம்ம இதை எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலரில் வருது இல்லையா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா க்ரீஸ் ஆயிலு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெக்கானிசம் வந்து ஸ்டாப் ஆகாமல் ரொட்டேஷன்லேயே இருந்துச்சுன்னா இந்த க்ரீஸ் ஆயில் வந்து ஆயிலாக இருக்கும், அப்படியே வந்து ஜாம் ஆகாமல் ஓடிட்டு இருக்கும். இவர் வந்து ஒரு 3 இயர்ஸ் கிட்ட இதை யூஸ் பண்ணாமல் இருந்திருக்காரு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஆயில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகி இதுவே ஜாம் ஆகி இப்போ நிறுத்திட்டு இருக்கு இந்த கிளாக்கை. இதுதான் இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பண்ண போகிறோம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஐபி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்ன எல்லா மெக்கானிசத்துலேயும் இருக்க அந்த க்ரீஸிங் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம புதுசாக க்ரீஸ் லைட்டாக அப்ளை பண்ணி ஆயில் போட்டு தான் இதை நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம். இதோட சர்வீஸ் வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரியான வின்டேஜ் கிளாக்கில் வந்து எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஏன்னா அதில் கேட்கக்கூடிய அந்த மெக்கானிசமும் அதில் கேட்கக்கூடிய அந்த சவுண்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதனால தான் நான் அந்த pendulum clock வந்து ரொம்ப நாளாகவே வந்து எடுத்து சர்வீஸ் பார்த்துட்ருக்கேன். இந்த கிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு பெல் அடிக்கும். அதுக்கு அடுத்தது எத்தனை ஹவர்ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பெல் சவுண்டு கேட்கும். இதில் இன்னொரு ஃபியூச்சர் என்னென்னா 8 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் இது நம்ம கீ கொடுத்தா போதுன்றதுனால நமக்கு பேட்ரி பவர் எந்த பவர் சோர்ஸுமே இல்லாமல் ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருந்து இந்த பெல் சவுண்டை வச்சு நம்ம என்ன டைம் ஆகுதுன்றதை நம்மளால் கால்குலேஷன் பண்ண முடியும். இந்த மாதிரியான சின்ன சின்ன மெக்கானிசத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு clock ரெடி பண்ணியிருக்காங்கன்னும் போது அதுதான் ரொம்பவே ஹைலைட்டான விஷயம். அதுவும் இந்த காலகட்டங்கள்லேயும் இது இன்னமும் நல்லா யூஸ் ஆகுதுன்றது தான் இன்னமும் இதோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இதுக்கு சின்ன சின்ன ஆயில் மட்டும் நம்ம போட்டுகிட்டு இருந்தோம்னா இந்த ஸ்டக் ஆகுது இந்த மாதிரியான இல்லாமல் இது நல்லா கண்டினியூவாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ப்ராப்பராக இதை சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இதோட சவுண்டும் இதோட இப்போ ஒர்க்கிங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல வின்டேஜ் கிளாக்ஸ் சர்வீஸ் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம்.